ஒரு கப்பு சிறுபயிறு போதும். இந்த குழம்பை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் சோறு, இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தினி எல்லாத்துக்கூடையுமே வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ ருசியாக இருக்கும். இதை செய்கிறதுக்கு பெரிய அளவில் எந்த ஒரு மசாலாவுமே தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்து சூடு பண்ணிவிட்டு ஒரு கப்பு சிறுபயிறு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு சிறுபயிறு லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். லைட்டாக வாசனை வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே ஒரு குக்கருக்கு மாற்றிடலாம். கூடவே தண்ணியை சேர்த்துட்டு இதை லைட்டாக நல்லா அலசி கழுவிக்கோங்க. இப்போ இதை ஒரு வாட்டி கழுவுனதுக்கு அப்புறமா இது கூட 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, நல்லா பழுத்த தக்காளியில் 3 தக்காளியும் சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு விசிலையும் வச்சுட்டு 7லேருந்து 8 விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. 8 விசில் வந்ததுக்கு அப்புறமா ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா திறந்துக்கோங்க. இப்போது சிறுபயிறு வேகக்கூடிய அதே நேரத்தில் ஒரு இடிக்கல்லில் 2 ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 2 உடையிற மாதிரி இதை இடித்து எடுத்துக்கோங்க. நல்லா தூள் மாதிரி ஆக்க வேண்டாம். பாருங்கள், இது போல் 1 2 ஆனதும் இது கூட 1 ஸ்பூன் சீரகமும் சேர்த்துட்டு லைட்டாக இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இடித்து எடுத்தது எல்லாத்தையுமே ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. பாருங்கள், ரொம்பலாம் இடிக்கலை, லைட்டாக தான் இடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதே இடிக்கல்லில் 10 பல்லு பூண்டையும் தோலை உரிச்சிட்டு அதையும் 1 2 ஆகிற மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. இடிச்சிட்டு அதையும் ஒரு தட்டில் எடுத்து மாற்றிக்கோங்க. இப்போ இடித்து வச்சது எல்லாமே ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ 8 விசில் வந்ததுக்கு அப்புறமா ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா குக்கரை திறந்திருக்கேன். பாருங்கள், சிறுபயிறு சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த பக்கம் வர வரைக்கும் இதை நாம் வேக வச்சுக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போது அடுப்பில் கடாய் எடுத்து வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதும் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே இடித்து வச்சுருக்கோம்ல மல்லியும் சீரகமும், அதை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கினதுக்கு அப்புறமா இடித்து வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் காயப்பொடி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பொடி இல்லை, அதனால துண்டு காயம் இருந்துச்சு, அதை லைட்டாக இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது 5 மிளகாயை இது மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நாம் இதுக்கு வந்து மசாலா எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த பச்சை மிளகாயோட காரம் தான், அதனால உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்துக்கோங்க. மிளகாயை லைட்டாக வதக்கி விட்டுட்டு 15லேருந்து 20 சின்ன உள்ளியை இது மாதிரி நீல வாக்கில் நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 2-3 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு உள்ளியோட கலர் நல்லா மாறுற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது போல் நல்லா சாஃப்டாக வதங்கிட்டு கண்ணாடி பக்குவம் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல சிறுபயிறு, அது எல்லாத்தையுமே இப்போ சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு கொஞ்சம் மீடியமாக இருக்கணும். அதனால தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துருந்தேன். தண்ணி இப்போ கொஞ்சம் பத்தலை. இப்போ மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருப்பேன். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இந்த குழம்பு வந்து நல்லா தள தளன்னு கொதிச்சு வரணும். அது வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நடுவில் கொதிக்குது. இது எல்லாமே சுற்றி ஓரங்கள் எல்லாமே இது மாதிரி ஒரே மாதிரி கொதிக்கணும். அது வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சே கொதிக்க வச்சுக்கோங்க. இது போல் நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா உப்பு போதுமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி மல்லிக்கீரையை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த குழம்பு எல்லாத்தையுமே சிறுபயிறு வேக வச்சுருந்தா அந்த குக்கருக்குள்ளே சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் அடிகனமான குறுகுன பாத்திரமாக கொஞ்சம் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்து அந்த பாத்திரத்துக்குள்ளே சேர்த்துக்கோங்க. இனி உங்ககிட்ட மத்து இருந்துச்சுன்னா மத்து வச்சு இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. மத்து இல்லாதவங்க மேஷர் வச்சு இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு இதை நல்லா கடைஞ்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த குழம்போட சுவை ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அது நல்லா நல்லா சாஃப்டாக மாவாக்குற மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நாம் கடையும் போதே இந்த தக்காளி, பூண்டு, புள்ளி எல்லாமே நல்லா கடைஞ்சி போகும். அந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், குழம்பு இப்போ சூப்பராக இருக்குது. இதோட பக்குவத்தை பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சூடாக ஆறும்போது இன்னமும் இறுகி வரும். அவ்வளோதான். இனி நீங்கள் சூடான சாதத்துக்குடையோ இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரினி எது கூட வேணாலும் இதை நீங்கள் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். சோறு கூட வச்சு சாப்பிட்றதா இருந்தால் இந்த வெறும் குழம்புமே போதும், அட்டகாசமாக இருக்கும். இந்த சிறுபயிறு குழம்பு ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த வைரல் ஆகிற இந்த குழம்பை வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். பெரிய அளவில் மசாலா எதுவுமே சேர்க்கலை. இந்த குழம்பை வீட்டில் செஞ்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ட ஃபீல் அப்படியே இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். சோறு கூட குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது கொஞ்சமாக எண்ணெயும் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.